கனடாவில் மிக உயரிய ஹார்வர்ட் பார் விருது பதினேழு வயதான Rughesh Vageesanக்கு வழங்கப்பட்டுள்ளது. ஒன்டாரியோவில் ஐநூறு இராணுவ கேடட்களில் இருந்து பதிமூன்று பேர் மட்டுமே இந்த உயரிய விருதுக்கு தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். இதில் Rughesh மட்டும் தமிழ் சமூகத்தை சேர்ந்தவர் என்பது பெருமைக்குரிய விடயமாகும். கனடாவின் ஆர்மி கேடட் புரோகிராம் உருவாக்கத்தில் முக்கிய பங்காற்றிய மேஜர் ஜெனரல் வில்லியம் ஹார்வர்டின் நினைவாக Army Cadet League of Canada அமைப்பினால் இந்த விருது வழங்கப்படுகிறது. இந்த விருது சேவை மனப்பான்மை, தலைமைத்துவ திறன், சமூக சேவை, ஒழுக்கம், ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை வெளிப்படுத்தும் கேடட்டுகளுக்கே வழங்கப்படுகிறது. இந்த விருதை பெறுவது கோல்ட் ஸ்டார் ஆர்மி கேடட்டாக சிறப்பான சாதனையை பெற்றதற்கான மிக உயரிய அங்கீகாரம் என்று ஆர்மி கேடட் லீக் தெரிவித்துள்ளது. Rughesh Vageesan கனடாவின் புகழ்பூத்த பரதநாட்டிய ஆசிரியை நாட்டிய விசாரதா கலைசாரதி ஸ்ரீமதி கலைமதி வாகீசனின் இளைய புதல்வர் என்பது குறிப்பிடத்தக்கது.